Sri Sakthi கல்லூரியில் வேளாண் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கோவை எல் அண்ட் டி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கல்லூரி இணைச் செயலர் சீலன் கூறும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி நாலு ஐந்து தேதிகளில் வேளாண் திருவிழா எட்டாவது பதிப்பை நடத்த உள்ளோம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த இரண்டு நாள் திருவிழா விவசாயம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் செழுமையை கொண்டாடும் அதே வேளையில் தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளமாக செயல்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து வேளாண் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இதன் அளவிலும் முக்கியத்துவத்திலும் வளர்ந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிப்பு பல்வேறு திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதியளிக்கின்றது. அவற்றுள் நாட்டு மாடுகள், காளை மற்றும் நாய் கண்காட்சிகள், சிறந்த எருமை, சிறந்த காங்கேயம் காளை மற்றும் கிடாரி போட்டிகள், சண்டை சேவல் கண்காட்சி, ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம், கலாச்சார நிகழ்வுகள், நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய தயாரிப்புகள் விற்பனை மற்றும் சேவைகளின் கண்காட்சி தளங்கள், நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களின் எதிர்பார்க்கப்படும் வருகையுடன் இந்த நிகழ்வு விவசாயிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களிடையே பயனுள்ள தொடர்புகளை வளர்க்கின்றது. வேளாண் சமூகத்திற்கும் அதற்கு அப்பாலும் பயனளிக்கும் வணிக வாய்ப்புகளுக்கு வேளாண் திருவிழா தொடர்ந்து ஊக்குவித்து வருகின்றது. இந்த ஆண்டு மருத்துவ தாவரங்கள் மற்றும் மூலிகை தோட்டக்கலை குறித்து கருத்தரங்குகளும் இடம்பெறும். இது விவசாயிகளின் மற்றும் ஆர்வலர்களுக்கு தேவையான நுண்ணறிவுகளை வழங்குகின்றது. வேளாண் திருவிழாவின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் வகையில் ஸ்ரீ சக்தியின் வேளாண் பொறியியல் துறை விவசாயிகள் குறைதீர்ப்பு பிரிவு மற்றும் வேளாண் ஆலோசனை மையத்தை தொடங்கி வைக்கின்றது. இது விவசாயிகளின் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நிபுணர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் எடுக்கப்பட்ட ஒரு தனித்துவமான முயற்சியாகும். ஸ்ரீ சக்தியின் விவசாய பொறியியல் மாணவர்களுக்கு விவசாயிகள் மற்றும் தொழில்துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடி நடைமுறை வெளிப்பாட்டை பெறுவதற்கும் புதுமையான யோசனைகளை தூண்டுவதற்கும் இந்த நிகழ்வு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இந்த இரண்டு நாட்களும் வேளாண் திருவிழாவில் வேளாண் வர்த்தக கண்காட்சி மற்றும் தமிழ் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளன. தமிழின் மன்னிய மரபுகளையும் வேளாண் தொழில்நுட்பத்தையும் முன்னிறுத்தும் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பெருந்திரளாக பங்கேற்று பயன்பெறுமாறு அழைக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் nine one double seven zero eight two six eight nine four seven. பங்கேற்க பின்வரும் இணையத்தில் பதிவு செய்யவும். பதிவுக்கு H T T P S farmers G L E bar F T Q four zero V four Z M five J X F S K U eight பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது கல்லூரி முதல்வர் டாக்டர் சக்திவேல், கல்லூரியின் பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள் doctor Ravikumar, doctor Prakash, doctor Subashree, doctor Hemamalini, doctor Kannammal, doctor Deepika, Sridevi, Rathika, Hari Tauship உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.